அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய நோன்புக்கும் நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற வேதம் கொடுக்கப்பட்டோரின் நோன்புக்கும் வித்தியாசம் என்னவென்றால், நாம் சகர் சாப்பிடுகிறோம், அவர்கள் சகர் சாப்பிடாமலேயே நோன்பு வைப்பார்கள். இது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூ தாவூத் என்ற நூலிலே இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இன்ன ஃபஸ்ல மா பைன சியாமினா வ சியாமி அஹ்லில் கிதாபி அக்கலத்து சுகூர். நம்முடைய நோன்புக்கும் வேதம் கொடுக்கப்பட்டோரின் நோன்புக்கும் மத்தியில் வித்தியாசமாகிறது சகர் சாப்பிடுவதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே சகர் சாப்பிடுவது சுன்னத்தான ஒரு காரியம். ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்வதற்கு முன்பே சகர் சாப்பிடுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். சரி, இப்போ ஒருத்தர் தூங்கிட்டார், ஃபஜ்ருக்கு பாங்கு சொன்ன பிறகுதான் எழுந்திருக்கிறார். இவருக்கு என்ன சட்டம்? சில இஸ்லாமியர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஃபஜ்ருக்கு பாங்கு சொன்ன பின்னால எந்திரிச்சாலும் கூட ஒரு பேரித்தம்பழத்தையும் ஒரு டம்ளர் பாலையும் குடிச்சிட்டு நாங்க நியத்து வச்சுக்கிட்டோம், நோன்பு கூடுமா என்று கேட்கிறார்கள். நிச்சயமாக நோன்பு கூடாது. ஒருவர் சகர் சாப்பிடாமல் தூங்கிவிட்டால், முடிந்தால் அவருக்கு சக்தி இருக்குமானால் அப்படியே நோன்பை தொடர்ந்து விட வேண்டும். இல்லை என்னால முடியாது, நான் ஒண்ணுமே சாப்பிடல, பட்டினியா கிடக்கிறேன், பட்டினி நோன்பு நான் வைக்கலாமா, கஷ்டமாக இருக்குமே அப்படின்டா அவர் அந்த நோன்பை நோற்க வேண்டிய அவசியம் கிடையாது. முடிந்தால் ஃபஜ்ருக்கு பாங்கு சொன்ன பின்னால எந்திக்கிறாரு, ஒண்ணுமே சாப்பிடல, அப்படியே நோன்பை வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்னால முடியாது அப்படின்னா அவர் அந்த நோன்பை விட்டுவிட்டு நோன்பாளி மாதிரியே அவர் நடந்து கொள்ள வேண்டும். ரமலானுக்கு பின்னால ஒரு நாள் அவர் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆறு மணிக்கு எந்திக்கிறாங்க, உடனே பல் தேய்ச்சிட்டு என்ன செய்யறாங்கன்னா ஒரு பேரிச்சம்பழத்தையும் சாப்பிட்டு ஒரு டம்ளர் பாலோ ஒரு டம்ளர் தண்ணீரோ குடித்து விட்டு நான் நோன்பு வைக்கிறேன் நியத்து வைக்கிறாங்க. அந்த நோன்பு சேரவே சேராது. தயவு செய்து அந்த நாள் நோன்பை விட்டு விட வேண்டும்.
பட்டினி கடந்து நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆன்மாவையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமப்படுத்தவே மாட்டான். அவரால் அறியாம தூங்கிட்டார், என்ன செய்ய முடியும்? நோன்பை விட்டுவிட்டு ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர், வேறு ஒரு நாள் அந்த நோன்பை அவர் கலா செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. சட்டங்களை விளங்கி செயல்படுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.